திராவிடத்துக்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியம் ஆகாது. தத்துவம் திராவிடத்துக்கு மாற்றாக தமிழ் தேசியம் நாங்க கொண்டு நிறுவும் பொழுது திராவிடமும் தமிழ் தேசியம் இந்த மண்ணினுடைய இரு கண்ணு. இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னுபாரு பண்ணு, திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னா கோபம் வருமா வராதா? இப்படி போராடி சிறைக்கு போய் அரசியலுக்கு வந்த தலைவனுக்கு மத்தியில இன்னைக்கு எதுக்காக அரசியல் வரும் கேட்டா, 33 வருஷமா எனக்காக நீங்க தியேட்டர்ல படம் பார்த்திருக்கீங்க, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எப்படி 33 வருஷம் என் தியேட்டர்ல போய் படம் பார்த்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்காக நான் அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்ய போறேன். நீங்க நன்றி கடன் பட்டிருக்கீங்கன்னா 10 தியேட்டர் கட்டி ஃப்ரீயா படம் பார்க்க விடுங்க உங்க ஆட்களை. பகாமாஸ் bro, what bro, this is very wrong bro.
அதே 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 தியேட்டர்ல இருந்து வந்தவர் தான் அண்ணன் சீமான்.
Super super. நானும் ஆமாமா, நானும் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற எங்களுடைய தென்மண்டல தளபதி அண்ணன் நெல்லை சிவகுமாரோ, எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களோ நெல்லையில சீமானுக்கு ரசிகர் மன்றம் வச்சு நாங்க வந்த கட்சிக்கு. சீமான் திரையிலிருந்து வந்தாரா சிறையிலிருந்து வந்தாரா? என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம். உலக வரலாற்றில் கொஞ்சம் அமைதியா இருங்க. உலக வரலாற்றில் சேகுவேரா செய்யாததை, பிடல் காஸ்ட்ரோ செய்யாததை, யாசர் அராபத்தை செய்யாததை, ஹோசிமின் செய்யாததை, ஏன் பகத்சிங்கும் சுபாஷ் சந்திரபோசும் செய்யாததை, தன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளையும் களத்திலே தன் இனத்தின் விடுதலைக்காக பலி கொடுத்த எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரன் என் சொந்த அண்ணன் என்று சொன்னதற்காக சிறைக்கு போய் சீமான் வந்தார். தேசிய பாதுகாப்பு சட்டம் ஒரு முறை அல்ல, 3 முறை. யாரா சீமான் தொடர்ச்சியா கருணாநிதி கைது பண்ணி கைது பண்ணி போறாரு அப்படின்னு பாக்குறோம். தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் கொடியவே கொடியாக மாற்றி, தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக மாற்றி, இந்திய தேர்தல் ஆணையத்தில் 8.2 விழுக்காடு வாங்கியிருக்காரு. இல்ல,
2026ல அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, வராம போறாங்க. நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வர போ சொல்லு.
வரும் வரும் வரும். எந்த விதமான குறுக்க குறுக்க மறிக்கிறிய.
அதுக்கு தானே சம்பளம் கொடுக்காங்க.
அதுக்குதான் சம்பளம் கொடுக்குறாங்க.
இல்ல அண்ணன் நாஞ்சில் சம்பத்தெல்லாம் ஒரு காலத்துல ஈழம் புலிகள் என்று பேசினால் மக்கள் சாரசாரியா கூடனா, பேச்சுக்காக கூடனா, பேச்சுக்காக கூடனா, அவருடைய கருத்துக்காக கூடனா. இன்னைக்கு ஏதாவது கொள்கை இருக்கா? மரியாதைக்குரிய அண்ணன் கனகராஜ் கொண்ட கொள்கையில கடைசி வரைக்கும் உறுதியா நிற்கிறார். தோழர் காம்ரேட்ஸ், அவருடைய கொள்கை என்ன? பொது உடைமை சித்தாந்தம், உலக பாட்டாளிகளை ஒன்று திரளுங்கள், அவருடைய கொள்கை இருக்கு.
என்ன?
மரியாதைக்குரிய அண்ணன் ராம சீனிவாசன், தனிப்பட்ட தாக்குதல் இல்ல. மரியாதைக்குரிய ராம சீனிவாசன் அவருடைய கொள்கை என்ன? இந்து தேசியம். இந்து
எங்கங்க அப்படியா சொன்னாரு?
ஆமா,
என்னங்க போற போக்குல சந்தேகம்.
இந்த அதான் உண்மை, உண்மைதானங்க. இந்து, இந்தி, இந்தியா, அவர் கோட்பாடு, அவர் கொள்கை, அவர் கொண்ட கொள்கை இருக்கு. எங்களுடைய கொள்கை தமிழ் தேசியம். ஆனால் மரியாதைக்குரிய பக்காமாஸ் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு என்ன கொள்கை? மதசார்பற்ற சமூக நீதி, மதசார்பற்ற சமூக நீதி. அது வேலை திட்டம், அது கோட்பாடு. உங்கள் கொள்கை என்ன? திராவிடமா, தமிழ் தேசியமா, இந்திய தேசியமா, பொது உடைமை சித்தாந்தமா, இல்ல கமலஹாசன் மாதிரி சென்டரிசமா? ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. கொள்கையை கேட்டா புரிஞ்சிருவாப்ல. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, எம்ஜிஆரோடு ஒப்பிடுறாங்க. 1967 போல, 1977 போல 2026 நாங்கள் வெல்வோம்னு சொல்றாங்க. சரி, மகிழ்ச்சி. 1967 ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் உழைத்தது. ஐம்பெரும் தலைவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன், EVK Sampath உள்ளிட்ட ஐம்பெரும் தலைவர்கள் உழைத்தார்கள். அந்த கட்சியில இன்னைக்கு அண்ணன் நாஞ்சில் சம்பத் இருப்பது போல MG Ramachandran பரப்புரை செயலாளர். 1952 திமுக சேர்றாரு. அதுக்கப்புறம் MLC, 2 முறை MLA, பொருளாளர், சிறு சேமிப்பு துறையினுடைய தலைவர் என்று பொறுப்புகளை வகித்து சரிபாதி திமுகவை பிரித்துக் கொண்டு 1973 72 திமுக இருந்து வெளியே வந்து திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் மாயத்தேவரை போட்டி போட வைத்து வெல்ல வைத்து அதற்கு பிறகுதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாரு. அவர் ரொம்ப நல்லவர். Note the point.
டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷம் போராடி வந்தாரு சொல்லுங்க.
தமிழ்நாடு டெல்லி இல்ல, தமிழ்நாடு டெல்லி அல்ல. டெல்லியில் ஒரு இனமோ ஒரு மொழியோ ஒரு பண்பாடு கொண்ட மக்கள் கிடையாது. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் வாழக்கூடிய இடம் டெல்லி. அந்த அரசியல் வேறு, தமிழ்நாட்டு அரசியல் வேறு. இங்க சினிமா வேறு, அரசியல் வேறு என்பதை மரியாதைக்குரிய அண்ணன் பக்காமாசுக்கு இந்த தேர்தல் காட்டும்.
நாம் தமிழர் கட்சிக்கு விடுகிற வாக்குகளை எந்த அரசியல் கட்சியாலும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய தலைவன் மேதகவே பிரபாகரனுக்காக விழுகிற வாக்கு இந்த வாக்கு, தமிழ் தேசியத்திற்காக விழுகிற வாக்கு இந்த வாக்கு. தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி சீமான் ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவுக்கான வாக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு. இதை திமுக பிரிச்சிரும், அதிமுக பிரிச்சிரும். எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு, எங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு இழிவா இருக்கா? நாம் தமிழர் கட்சியை பார்த்தா 15 ஆண்டு காலமாக கூடங்குளம் அணு உலை போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், மீத்தேன் போராட்டம், ஹைட்ரோ கார்பன், 8 வழிச்சாலை, சாகர்மாலா, பாரத்மாலா, தூய்மை பணியாளர் போராட்டம் என்று எல்லா களத்திலும் நிற்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மரியாதைக்குரிய பக்காமா சொல்றாப்புல, பக்காமாசு, எனக்காக நீங்க தியேட்டர்ல படம் பார்த்தீங்க. என் ரசிகனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வீட்டுல வந்து நிற்பேன். கரூர்ல தான் பார்த்தோமே. கரூர்ல 41 உயிர் துள்ள துடிக்க சாகும் பொழுது எடுத்தேம்பார் ஒரு ஓட்டம். போலீஸ் ட்ரெயினில கூட யாரும் ஓடலையா? அங்க ஏறுறது பட்டினப்பாக்கத்துல போய் நின்னாப்புல. இவர்தான் ரசிகருக்கு ஒரு பிரச்சனை வீட்டுல வந்து நிப்பாரான். ஏன் தூத்துக்குடியில அஜித்தா இன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்க, எங்கே போனார் பக்கா மாசு, எங்கே போனது?
உங்களுக்கு
தூய்மை பணியாளர் பிரச்சனையா என்ன வந்து பாரு.
கரூர்ல உங்களுக்கு தெரியும், கரூர்ல உங்களுக்கு தெரியும், காவல்துறை அனுமதி மறுத்தது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் களத்துக்கு போனேன்.
அவர் அங்கதான் இருந்தார். உங்க ஊர் ஏர்போர்ட்ல தான் இருந்தார் அவர்.
ஆமா, கரூருக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான். பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜயினுடைய ரசிகர்களுக்கும் அவருக்கும் என்ன கேட்கிறேன்னா, மலேசியாவில் நடக்கக்கூடிய ஆடியோ லாஞ்சுக்கு முதல் நாள் இரவு போன மரியாதைக்குரிய பக்காமாசு ஏன் கரூருக்கு சரியான நேரத்துக்கு போகல? பதில் இருக்கா? நீங்கள் சரியான நேரத்துக்கு போயிருந்தால் 8:45க்கு
இல்ல இல்ல, இது வந்து தவறான தகவல். உங்கள் தகவலுக்காக, காவல்துறையிட்ட 3 மணில இருந்து 9 மணி வரைக்கும் டயம் சொல்லியிருந்தாங்க. அந்த டயத்துக்குள்ள அவர் போயிட்டார். 7 மணிக்கு எங்க இருந்தார்.
கரூரில் 12 மணிக்கு தவெக தலைவர் விஜய் உரையாற்றுவார் என்று மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்த் பேட்டி கொடுத்தாரா இல்லையா? நான் வேணா உங்களுக்கு அனுப்பவா? தாவேக்காவுடைய தலைமை நிலைய செய்தி குறிப்பு. எப்பா உட்காருங்கப்பா,
அண்ணே சரி சரி, உட்காருங்க உட்காருங்க தம்பி, உட்காருங்க தம்பி, என்ன அண்ணன் பேச வேண்டியிருக்கு, உட்காரு.
தம்பி உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
Yes yes yes, continue continue continue. அண்ணே நேராச்சு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஸ்பீக்கர் என்ன, இந்த ஸ்பீக்கர் கட்டாயம் முடிஞ்சு, அவ்வளவுதான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை நிலைய செய்தி குறிப்பில் எக்ஸ் தளத்தில் 12 மணிக்கு தவெக தலைவர் உரையாற்றுவார் என்று போட்டிருந்த நம்பி 12 மணிலிருந்து 7 மணி வரை தண்ணீர் இல்லாமல் கழிவறை செல்ல முடியாமல் காத்து கிடந்த பெண்கள் மயங்கி கீழே விழுந்தார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மை.
சரி
இறந்து போன, நான் முடிச்சிடறேன், இறந்து போன 41 பேரில் 11 பெண்களுடைய வயிற்றை கிழித்து பார்க்கிற பொழுது முழுக்க முழுக்க மலமும் சிறுநீரகமும் நிறைஞ்சு இருந்தது என்பது உண்மை. மேலே இருந்து கீழே விழுந்த ஒரு பையனால் 4 வயது குழந்தை வயிறு பிடுங்கி கண்ணு மூடி வெளியே வந்து செத்தது என்பது உண்மை. அதற்கு போகாத இவர் எப்படி மக்களுக்கான தலைவர் என்கிற கேள்வியை உங்ககிட்ட வைக்கிறேன், உங்ககிட்ட வைக்கிறேன். தூய்மை பணியாளரா என்ன வந்து பாரு, வெள்ள நிவாரணமா என்ன வந்து பாரு, மக்கள் பிரச்சனையா. இன்னைக்கு கடைசியா
சரி விடுங்க. சில தலைவர்களை பாக்குறதுக்கு காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சன்னி லியோன் வந்தாலும் தமிழ்நாட்டிலே காத்து கிடப்பான், நயன்தாரா வந்தாலும் காத்து கிடப்பான்.
நேராச்சுன.
அப்போ மக்களுக்காக யார் நிக்கிறானோ அவர்தான் மக்களுக்கான தலைவர். எங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான். இந்த தமிழ்நாட்டினுடைய தீய திராவிடத்தை ஒழிப்பது தூய தமிழ் தேசியம்தான். அதற்கு எங்கள் முன்னோர்கள் வழிகாட்டியா இருக்கிறார்கள். எங்களுடைய பாரதி, எங்கள் காமராஜர், எங்களுடைய ஜீவானந்தம், எங்கள் சிங்காரவேலர், எங்கள் முத்துராமலிங்க தேவர், எங்கள் தலைவன் பிரபாகரன் காட்டிய வழியிலே தமிழ்நாடு பயணிக்கும். 2026 மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
234 தொகுதியில் நிற்கப் போகிறார்கள். தோற்பதற்காகவே நிற்கிற ஒரு கட்சியை எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இன்னும் 400 தொகுதி இருந்தாலும் நிற்பார்கள். ஏனென்றால் தேர்தல் என்பது அவர்களுக்கு அறுவடை காலம், எங்களுக்கு விதைக்கிற காலம்.
எந்த ஒரு கட்சியாவது போட்டியிட்ட தேர்தல் இருந்து ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம், வாக்கு எண்ணம் அதிகரிச்சுட்டே இருந்து பாத்தீங்களா? ஒரு தேர்தல்ல கூட எண்ணிக்கை குறையாமல் கூடிக்கொண்டே.
அதிகரித்ததில்ல, கேளுங்க, அதிகரித்ததில்ல. அந்த கட்சியில ஊடக வெளிச்சம் உள்ளவர் ராஜீவ்காந்தி திமுகவுக்கு இடம்பெயர்ந்தார். அந்த கட்சியின் நிகரத்த பேச்சாளர் கல்யாண சுந்தரம் அண்ணா திமுகவிற்கு இடம்பெயர்ந்தார். அந்த கட்சியில இருந்த,
சரி விடுங்க, நாஞ்சில் சம்பத்தே இடம்பெயர்ந்தார்.
அந்த கட்சியில அந்த கட்சியில இருந்த காளியம்மாள் மௌனமாகி போனார். அந்த கட்சியில் இருந்த மாவட்ட செயலாளர்கள் அறிவாலயத்தில் கலைஞர் மண்டபத்தில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். 8% குட்டி சுவராகி ஒன்றாக போகிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற உண்மை நிலைமை. ஆகவே உங்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லவில்லை. உங்களுக்கு வாக்களிப்பதனாலே பொதுமக்களுக்கு என்ன லாபம் என்று நீங்கள் சொல்லவில்லை. யுத்த காலத்தில் நாஞ்சில் சம்பத் கட்சி மாறினேன் என்று நீங்களும் வழிமொழிகிறீர்கள்.
இல்லண்ணே, அப்படி சொல்ல மாட்டேனே.
இல்ல, நான் 6.5 ஆண்டு காலம் எந்த அமைப்பிலும் சேராமல் தனி மனிதனாக நான் இயங்கி வந்தேன். நான் பிஜேபி கட்சிக்கு நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் என்னை அழைத்தார். உன்னை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்குகிறோம் என்று அழைத்தார். லாபம், ஆமா ஆமா, லாபம் பார்ப்பவனாக இருந்தால்
இல்லண்ணே, எனக்கு இல்ல
ஒரு சேஃப் அண்ட் செக்யூரிட்டியை நான் விரும்பி இருந்தால் பிஜேபிக்கு போயிருப்பேன்.
இல்லண்ணே, எனக்கு என்ன ஆதங்கம், அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு சிஎம் கேண்டிடேட் யாருன்னு. திரு விஜய்க்கு ஏன் தெரியல?
இல்ல இல்ல, அதெல்லாம் விஜய்க்கு தெரியும். நான் அதெல்லாம் விரும்ப மாட்டேன்னு விஜய்க்கும் தெரியும், நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். நான் ஆதாயம் கருதி என்றால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றிருப்பேன். நான் அந்த முடிவை அவை கடுமையாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் விமர்சனம் செய்கிறேன். 6.5 ஆண்டு காலம் எந்த கட்சியிலும் இணையாமல் பயணம் செய்த நான் தமிழ்நாட்டு அரசியலில் அரசியல் மாற்றத்தை மட்டுமல்ல, ஆட்சி மாற்றத்தையும் கொண்டு வரப்போகிற ஒரு தலைவரை பலப்படுத்த வேண்டும் என்று நான் கருதினேன். நான் திமுகவில் ஆதரித்த காலத்தில் எனக்கு பெரியாரையும் அண்ணாவையும் பேச எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. நான் இன்றைக்கு பெரியாரை பற்றி இந்த 1 கோடி இளைஞர்களிடத்திலே பேசப் போகிறேன். 1 கோடி இளைஞர்களுக்கு மத்தியிலே பாபா சாஹிப் அம்பேத்கரை பற்றி பேச போகிறேன். 1 கோடி இளைஞர்களை பற்றி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை வாளாலே வளைத்து சிவகங்கை முடிசூட்டிக் கொண்ட ராணி வேலுநாச்சியாரை பற்றி பேசப் போகிறேன்.
பரோலில் விடுதலை பெற்று கை குழந்தையோடு கராக்கிரகத்திற்கு சென்று 3 முறை கடலூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து தியாகிகள் பென்ஷனை